இன்னும் எந்த நோக்கத்துக்காக அண்ணல் அம்பேத்கர் அரசியல் சட்டத்தை உருவாக்கி அதிலே இடஒதுக்கீடு பெற்று தந்தாரோ அதன் மூலமாக இந்த சமுதாயம் முன்னேறி இருக்கிறதா என்றால் அது மிகப்பெரிய கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. சிறுபான்மை மக்கள் பொருளாதாரத்தில் மிகவும் பின்தங்கியிருக்கிறார்கள். அவர்களை எல்லாம் மேம்படுத்த வேண்டும். பட்ஜெட்டை உருவாக்கக்கூடியவர்கள் யார்? ஆட்சியிலே உட்கார்ந்து அதிகாரம் செலுத்தக்கூடியவர்கள் யார்? நீதிமன்றத்தை பரிபாலனை செய்யக்கூடியவர்கள் யார்? இப்படி யாரிடத்திலே அந்த அதிகாரங்கள் எல்லாம் குவிக்கப்பட்டிருக்கிறது? அந்த அதிகாரத்தால் யார் யார் எல்லாம் மேன்மை பெற்றிருக்கிறார்கள்? இன்னும் அம்பேத்கர் அவர்களால் உருவாக்கப்பட்ட அரசியல் சட்டம் அமலுக்கு வந்து ஏறத்தாழ எழுபத்தைந்து ஆண்டுகள் முடியப் போகிறது என்றாலும் கூட இன்னும் எந்த நோக்கத்துக்காக அண்ணல் அம்பேத்கர் அரசியல் சட்டத்தை உருவாக்கி அதிலே இடஒதுக்கீடு பெற்று தந்தாரோ அதன் மூலமாக இந்த சமுதாயம் முன்னேறி இருக்கிறதா என்றால் அது மிகப்பெரிய கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. நீதித்துறையா ஒரு சிலர் குறிப்பிட்டு அவரிடத்திலே தான் இன்னும் அது இருக்கிறது. பட்ஜெட்டை தயாரிப்பதா இன்னும் அந்த அவரிடத்திலே தான் இருக்கிறது. அதற்கெல்லாம் காரணம் நாம் கல்வியிலும் பொருளாதாரத்திலும் பின்தங்கியிருந்தோம். கல்வியை பொறுத்த மட்டிலும் தமிழ்நாடு இன்றைக்கு தலை சிறந்த மாநிலமாக திராவிட மாடல் ஆட்சியிலே சிறந்து விளங்கி கொண்டிருக்கிறது என்று இந்தியாவே பாராட்டுகிறது. அதே நேரத்தில் சிறுபான்மை மக்கள் பொருளாதாரத்தில் மேம்பட்டிருக்கிறார்களா என்றால் இல்லை. அவர்களை மேம்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் இங்கே அப்துல் சமத் குறிப்பிட்டதைப் போல இந்த வாரியத்தினுடைய பணி அதன் மூலமாக என்ன செய்ய முடியும் என்பதை கூட இன்னும் அவேர்னஸ் மக்களுக்கு வரவில்லை. அந்த அவேர்னஸை நாம் ஏற்படுத்த வேண்டும்.